வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மகளிர் உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து துணைத் தேர்தல் ஆணையர் திரு பானு பிரகாஷ் எத்துரு ஆய்வு செய்தார். தொழிற்சாலை பகுதிகளில் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு உதவி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ், அர்ஜுன் எரிகசி, ஹரிகிருஷ்ணா, தீப்தயான் கோஷ் ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மகளிர் உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று சந்தித்து பேசினர். வெற்றி பெற்ற அவர்களுக்கு திரு மோடி வாழ்த்து தெரிவித்தார். அப்போட்டியில் மூன்று தொடர் தோல்விகளுக்கு பிறகு மீண்டும் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றதற்காக அவர் பாராட்டு தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் மேலும் அதிக கோப்பைகளை வென்று தங்களை சந்திப்போம் என்று பிரதமரிடம் நம்பிக்கை தெரிவித்தார். இப்போட்டியில் தங்களை ஊக்கப்படுத்தியதாக பிரதமருக்கு துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனா நன்றி தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மொத்தம் நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு சூழல் காரணமாக சில தொகுதிகளில் மாலை ஐந்து மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைகிறது. தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதுகுறித்து துணை தேர்தல் ஆணையர் திரு பானு பிரகாஷ் எத்துரு ஆய்வு செய்தார். இயக்குநர் திரு கிருஷ்ணகுமார் திவாரியுடன் இணைந்து நேற்று செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். இம்மாவட்டங்களில் துணை தேர்தல் ஆணையரால் நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர். தீவிர திருத்த செயல்முறையை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்யவும் விரிவான பிழையற்ற வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையிலும் சென்னை பெருநகர மாநகராட்சி, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் கணக்கீட்டு படிவங்களின் விநியோகம் குறித்து துணை தேர்தல் ஆணையர் கள ஆய்வு நடத்தியதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். தொழிற்சாலை பகுதிகளில் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு உதவி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட் பகுதியில் தொழிற்சாலை கழிவுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவர் பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்க மத்திய அரசு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். தொழிற்சாலைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் அம்மாநில அரசு கேட்டுக்கொண்டால் மத்திய அரசு உதவ தயாராக இருப்பதாக கூறினார். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் சேலத்தில் சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதை மாநில அரசு கைவிட வேண்டும் என்று திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட விபத்தில் துண்டான இளைஞர் ஒருவரின் கையை நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையின் மூலம் இணைத்துள்ளனர். வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்த பிறகு மூன்று மாத கால கண்காணிப்புக்கு பின் அந்த இளைஞர் முற்றிலும் குணமடைந்ததாக நெல்லை மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
திரு பிச்சையா இசைக்கின்றவர் டிரைவராக பணியாற்றுகிறார். எதிர்பாரா விதமாக ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டு தலையிலையும் இடது கையிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதில் இடது கை வந்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. இவருடைய முழுவதும் துண்டிக்கப்பட்ட செயலிழந்த கை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் புதைந்து கிடந்ததை எடுத்துட்டு வந்து எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களால் கிட்டத்தட்ட எட்டு டு பத்து மணி நேரம் அந்த ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. இவருக்கு செய்த சாதனையை பிளாஸ்டிக் சர்ஜரி பிரிவில் மிக சிறப்பாக ஒரு செயல்பாடாக நாங்கள் கருதுகிறோம். கிட்டத்தட்ட மூணு மாதமாக எங்களது சர்ஜரி பிரிவில் இருந்து முதல்ல ஐசியூல இருந்து அப்புறம் ஆர்டினரி வார்டுக்கெல்லாம் மாறி இவருடைய கை முற்றிலுமாக செயல்பட தொடங்கியிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆசிய மாஸ்டர்ஸ் தடகள சாம்பியன் போட்டியை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சென்னை ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நடைபெறும் இப்போட்டியில் இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த மூன்றாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளதாக கூறியுள்ளார். முப்பத்தி ஐந்து வயது முதல் நூற்று நான்கு வயதுடையவர்கள் இப்போட்டியில் பங்கேற்பதாகவும் அவர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அம்மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உலகளவில் விதித்த வரிகளின் தன்மை குறித்த வாதங்கள் தொடர்பான விசாரணையை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் கெண்டகியில் உள்ள லூயிவில் சர்வதேச விமான நிலையத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளது. சத்தீஸ்கரில் நக்சல் பிரச்சினைக்கு மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கைகள் மூலம் தீர்வு கண்டுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதிக்குட்பட்ட நொச்சிகுளம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் திறந்து வைத்தார். தருமபுரியில் மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு குறைதீர்க்கும் நாள் முகாமில் பனிரெண்டு பேருக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு சதீஷ் வழங்கினார். திருவள்ளூரில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம், பெண் குழந்தைகளை காப்போம் அவர்களுக்கு கற்பிப்போம் திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் போதைப்பொருள் விநியோகித்த ராஜஸ்தானைச் சேர்ந்த ஒருவரை அம்மாநிலத்தில் தமிழக காவல்துறையினர் கைது செய்தனர். தாய்லாந்து நாட்டிலிருந்து சென்னைக்கு கடத்தி வந்த ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை சென்னை விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செய்து ஒருவரை கைது செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குறைந்த வட்டியில் கடன் வழங்கும் திட்டத்திற்காக விண்ணப்பித்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களிடம் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சென்னையில் உள்ள தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு தமிழ் இசை விழா நடைபெறவுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ், அர்ஜுன் எரிகசி, ஹரிகிருஷ்ணா, தீப் தயான் கோஷ் ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது சுற்றில் குகேஷ் கஜகஸ்தானின் கஜிபேக் நோகர்விக்கையும் அர்ஜுன் எரிகசி பல்கேரியாவின் மார்டின் பெட்ரோவையும் வென்றனர். ஹரிகிருஷ்ணா ரஷ்யாவின் அர்சேனி நெசட்டோவையும் தீப் தயான் கோஷ் ரஷ்யாவின் இயான் நைப்போமிக்கிச்சியை வென்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. கோல்டு கோஸ்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இத்தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுள்ளன. ஒரு போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் விளையாடும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கேப்டன் சுப்மன் கில் தலைமையிலான இந்த அணியில் துணை கேப்டன் ரிஷப் பந்த் இடம்பெற்றுள்ளார். யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், சாய் சுதர்ஷன், தேவ்தத் படிக்கல், துருவ் ஜுரேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், பும்ரா, அக்ஷர் பட்டேல், நிதிஷ்குமார், முகமது சிராஜ், குல்தீப் யாதவ், ஆகாஷ் தீப் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். இரண்டு போட்டிகளை கொண்ட இத்தொடரின் முதலாவது ஆட்டம் கொல்கத்தாவில் இம்மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் போட்டி இருபத்தி இரண்டாம் தேதி குவஹாத்தியில் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகளிர் உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து துணைத் தேர்தல் ஆணையர் திரு பானு பிரகாஷ் எத்தரு ஆய்வு செய்தார். தொழிற்சாலை பகுதிகளில் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு உதவி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ், அர்ஜுன் எரிகசி, ஹரிகிருஷ்ணா, தீப்தயான் கோஷ் ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.